நாட்டின் பல்வேறு பகுதியில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படை இருபத்தி நான்கு மணி நேரம் பாதுகாப்பு வழங்கி அமைக்கப்படும் இஸ்ரேலிய கட்டிடங்கள் என்ன என்பதை அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று பிரதமரிடம் கேட்கப்படும் கேள்வி நேரத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ ඊශ්‍රායල් ජාතිකයන්ගේ ආගමික මධ්‍යස්ථාන හෝ ඔවුන්ගේ සංස්කෘතික මධ්‍යස්ථානවලට ආරක්ෂක අමාත්‍යාංශය විසින් අනුමැතිය ලබා දීලා ඕවා ගොඩනැගමින් පවතිනවා. දැන් මාතර වැලිගම ප්‍රදේශයේ එවැනි ස්ථානයක් ගොඩනගලා තිබෙනවා. පොලිසියයි S T F එකයි පැය විසිහතරක් පුරාම මේ ආරක්ෂාව ලබා දීලා මේ හදන ගොඩනැගිලි මොනවද?
எமது நாட்டில் பல்வேறு பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் இஸ்ரேல் இனத்தவர்களின் மத ஸ்தலங்கள் அல்லது அவர்களின் கலாச்சார நிலையங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சினால் அனுமதி வழங்கி அவை நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. மாத்தறை வெலிகம பிரதேசத்தில், தெஹிவலை அல்விஸ் பிரதேசத்தில் இவர்களின் மத நிலையம் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று கொழும்பு ஏழில் சினமன் ரெட்டுக்கு முன்னால் பாரிய கட்டிடம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டிடங்களை நிர்மாணிக்கும் இடங்களில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினால் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படை இருபத்தி நான்கு மணி நேரம் பாதுகாப்பு வழங்கி அமைக்கப்படும் இந்த கட்டிடங்கள் என்ன? இலங்கையில் யூதர்கள் இல்லை. அவ்வாறு இருக்கையில் அவர்களின் மத வழிபாட்டுக்காக இந்த அளவு பாரிய கட்டடம் எதற்காக என கேட்கிறோம். கடந்த தினத்தில் அல்விஸ் பிளேஸில் அமைக்கப்படும் கட்டிடத்துக்கு அருகாமையில் நடந்து சென்ற பல்கலைக்கழக மாணவன் ஒருவன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தெஹிவலை போலீசில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அந்த மாணவன் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியே விடுவிக்கப்பட்டார். அந்த அளவு பலத்த பாதுகாப்பு இஸ்ரேலியர்களால் அமைக்கப்படும் கட்டிடங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாகும். ஏனெனில் மொசாட் இங்கு வருவது என்பது நல்ல விடயம் அல்ல. வெலிகமவில் முஸ்லிம் மக்கள் இருக்கும் இடத்திலேயே அவர்களின் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இது தொடர்பாக அரசாங்கம் எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன என்பது தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
මොකද මේක එක පැත්තකින් අපි විශ්වාස කරනවා ජාතික ආරක්ෂාවටත් තර්ජනයක්. මොකද මොසාඩ් එක මේ එනවයි කියන එක ඒ තරම් හොඳ දෙයක් නෙමෙයි.
இதற்கு பதிலளித்து உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இஸ்ரேலின் தேசிய மத நிலையங்களையோ அல்லது அதற்கு நிகரான கட்டிடங்களையோ நிர்மாணிப்பதற்கு எந்தவொரு அரசாங்க நிறுவனமும் அனுமதி வழங்கவில்லை என தெரிவித்தார்.
ගරු කතානායකතුමනි, ඉතාමත්ම කෙටියෙන් මම පිළිතුරු දෙන්නම්. මේවා අවසරයෙන් පවත්වාගෙන යන මධ්‍යස්ථාන නෙවෙයි. ඒ පිළිබඳ ක්‍රියාමාර්ග අපි ඉතාමත්ම ඉක්මනින් ගන්නවා. මෙම මධ්‍යස්ථාන කිසිම අවසරයකින් නෙවෙයි පවත්වාගෙන යන්නේ. ඒ සඳහා මැදිහත් වීම අපි ඉතාමත්ම ඉක්මනින් කරනවා.
ஆனால் அவர்கள் அத்தகைய நிலையங்களை நடத்துகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது தொடர்பான தகவல்கள் எமக்கு கிடைத்துள்ளன.
அது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து பார்த்துள்ளோம். அவை அனுமதியுடன் நடைபெறவில்லை. எந்த ஒரு தருணத்திலும் அனுமதி வழங்கப்படவில்லை. அதற்கு என்ன செய்வது என்று ஆலோசித்து வருகிறோம். வெளிவிவகார அமைச்சின் தலையீட்டின் ஊடாக அதனை எவ்வாறு தடுப்பது என்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருகிறது என அவர் தெரிவித்தார்.